அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்க்க வந்த பூமிங்க குரு ரெட்டியூருக்கும் பக்கத்துலங்க, ஒரு கிலோமீட்டர் தூரத்துலைங்க. இதுதாங்க மண் பாதைங்க. எல்லா அனைவருக்கும் இந்த காட்டுக்காரருக்கு அனைவருக்குமே இந்த மண் பாதைங்க. பஞ்சாயத்து வந்து மண் பாதை அமைச்சிருக்கிறாங்க. அந்த தார் ஊற்றலைங்க, ஜல்லி போடலைங்க. இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா குபேர மூலைங்க. இந்த லைன் அப்படியே இந்த லைன் நேராகவே லைனுக்கு லெஃப்ட் சைடுங்க இந்த பகுதிங்க. ஒரே நெட்டுங்க. இந்த மண் பாதை ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 90 அடி வருங்க. ஈசானியில் வந்து குட்டைங்க, தண்ணி குட்டை போட்டிருக்குதுங்க. ஒரே நெட்டுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா 1.75 ஏக்கராங்க. ஒரே நெட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த 1.75 ஏக்கராவும் மொத்தமாக 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. எதை நேரில் வந்தோம்னா குறைச்சி பேசல வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த கம்பத்துலேருந்து அப்படியே நேராங்க பனைமரத்து சாரி வரைக்குங்க ஒரே நெட்டுங்க. அப்படியே ஒரு 90 அடி நீளத்துக்கு அப்படியே போயிருங்க. அந்த பகுதி பார்த்திங்கன்னா ஈசானியில் வந்து தண்ணி தொட்டி வந்துடுங்க. தண்ணி வந்து எந்த வேசைக்கும் வடியாதுங்க. தண்ணி வந்து வேசைக்கே வடியாதுங்க, அந்தளவுக்கு தண்ணிங்க. இந்த நம்ம நிற்கிற பகுதி குபேரமூலையும் தடத்தோரத்தையும் வந்து வேணும்னா வீடு கட்டிக்கலாங்க. அப்படியே நட்டால் அங்கே பூமி ஓட்டிக்கலாங்க. ஆனால் பூமி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு சரிவு பூமி தாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். 6379979514ங்க. ஏதாச்சும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பருக்கு பூமி தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.